ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் வெர்சஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தோட மேட்ச்சு சேப்பாக்கில் நடக்க சொல்லணும் அப்படின்னா 9வது இடத்துல இருக்கிறவங்களுக்கும் 10வது இடத்துல இருக்கிறவங்களுக்கான மேட்ச்சு. ஸோ பாட்டமில் இருக்கிற ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. இந்த மேட்சை ஜெயிக்கிறவங்க 9வது இடத்துக்கு போவாங்க, தோக்குறவங்க 10வது இடத்துக்கு போவாங்க. ஸோ அதுதான் அந்த மேட்சோட ஸ்பெஷல் ஹைலைட்டாக இருக்க போகுது. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா Fleming வந்து ப்ரெஸ் மீட் பண்ணாருங்க. நேற்று சாயங்காலம் சேப்பாக்கில் ப்ரெஸ் மீட் பண்ணார். ஸோ அவர் இன்னும் நம்புறாரு, எங்களுக்கு இன்னும் 6 மேட்ச் இருக்குங்க, 6யுமே நாங்கள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி ஆர்சிபி போன மேட்ச் வந்து ஒரே ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருந்தாங்க, 7ல் 6 மேட்ச் லாஸ் ஆனாங்க. திரும்ப அடுத்து வந்து 7 மேட்சும் ஜெயிச்சு வரலையா, அதே மாதிரி நாங்களும் வருவோங்கிறத சொல்கிறாரு. பட் ஃபேன்ஸ் கிட்ட அப்படி ஒரு நம்பிக்கை இல்லை. பட் கோச்சு, ஸோ அவருக்கு அந்த நம்பிக்கை கண்டிப்பாக வேணும். ஸோ அவருக்கு இருக்குது. பட் ஆர்சிபி ஜெயிச்சாங்கன்னா அவங்க டீமில் எல்லாரும் நல்லா நல்லா பிளேயர்ஸ், விராட் கோலி ஆகட்டும், ரஜத் படிட்டரு, வில் ஜாக்ஸ்லாம் இருந்தார், will Jacks, Maxwell இருந்தார், சிராஜ்லாம் இருந்தார். ஸோ எல்லாமே நல்ல நல்ல பிளேயர்ஸாக இருந்தாங்க. பட் நம்ம பொறுத்தவரை அந்த அளவுக்கு இல்லைங்கிறது தான் ஒரு ஃபேன்ஸுக்கு தெரியும். கண்டிப்பாக 6 6 ஜெயிக்காது, இதில் ஒரு 3 ஜெயிச்சாலே பெருசு, அட்லீஸ்ட் ஒரு 2 ஜெயிச்சா கூட பெருசுங்கிறது தான் தெரியும். ஸோ ப்ரெஸ்ஸு கேட்பாங்க, உங்கள் டீம் மிடில் ஆர்டர் வந்து வீக்காக இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அவர் சொல்லியிருப்பார், டாப் ஆர்டரும் வீக்கு தான் அப்படின்ட்டு இருப்பார். ஸோ இப்போதைக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் மிச்சம் இருக்கிற ஒரு 6 மேட்ச் இருக்குதுன்னா 6 மேட்சும் கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுக்கறது பெட்டர். அதான் ஃபேன்ஸ் சைடில் இருந்து உங்களுக்கு வைக்கிற கோரிக்கையாக இருக்குது. ஸோ பேபி ஏபிடி அவருக்கு வந்து வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவரும் வந்து ஆப்ஷனில் இருக்கிறாருங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. பட் கண்டிப்பாக DewaldBrevis வந்து இன்னைக்கு மேட்சில் வந்து அவர் அறிமுகம் ஆகுறாரு. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. ஸோ அவரை ப்ராக்டிஸ்லையும் நல்லாவே பண்ணியிருந்தாரு. ஸோ இன்னைக்கு யாருக்கு பதிலாக வராருங்கிறதான் இப்போ நம்ம பார்க்கணும். அவர் ரச்சின் ரவீந்திராக்கு பதிலாக வராரா இல்லை ஜேமி ஓவர்டன் பதிலாக வராரான்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு ஜேமி ஓவர்டனுக்கு பதிலாக தான் அவர் உள்ள வருவாருங்கிறது நான் CSK நிறைய சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குங்க. ஸோ ஆயுஷ் மாத்திரை போன மேட்ச் கொண்டு வந்தாங்க, சூப்பராக ஆடினாரு மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக. இப்போ அவர் நெட்ஸில் கூட பயங்கரமாக அக்ரெசிவ்னாக ஆடிட்டு இருக்கிறார். நீங்கள் ஒரு கிளிப் கூட பார்த்துப்பீங்க, அவரை பேட்டிங் ஆடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பார், பின்னாடி ஜடேஜா இருப்பார். ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்கிறாருங்க. அதே மாதிரி தான் ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறாங்க, நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு சான்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வனேஷ் பேடி இருக்கிறாரு. டெல்லியிலலாம் அவர் கலக்கிருந்தார். டெல்லி பிரீமியர் லீக்ல ஒரு சூப்பராக நல்லா மிடில் ஆடலாம் அடித்து ஆடக்கூடியவர், தெரியும், கிட்டத்தட்ட நம்ம சிவம் டூபே மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவரெல்லாம் இறக்கி விடுங்க. விஜய் சங்கருக்குலாம் சான்ஸும் தரல. இன்னைக்கு ஸ்லோ விக்கெட்னால மறுபடியும் விஜய் சங்கருக்கு சான்ஸ் கிடைக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு வனேஷ் பேடி, ராமகிருஷ்ணா கோஸ், ஆண்ட்ரே சித்தார்த்து, ஸோ கமலேஷ் நாகர்கோட்டி வாய்ப்பு கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க. சாம் கரன் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படி. ஆனால் இப்போதைக்கு யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் சாம் கரனை. ஸோ அவருக்கு வாய்ப்பு இருக்குது. நேத்தன் எலிஸ்லாம் இருக்கிறாரு. ஸோ அவரெல்லாம் யூஸ் பண்ணுங்க, யங்ஸ்டர்ஸை யூஸ் பண்ணுங்க. அதுதான் ஃபேன்ஸ் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறது. யங்ஸ்டர்ஸ் எடுத்து 6 மேட்ச் நீங்கள் தோத்தாலும் பரவாயில்ல, இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க. ஷேக் ரஷீத் கொடுத்த மாதிரி, ஆயுஷ் மாத்ரே கொடுத்த மாதிரி, மனிஷ் பேடி, ஆண்ட்ரே சித்தார்த்து, ராமகிருஷ்ணா கோஸ், ஸோ இவங்க எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க. ஸ்ரேயாஸ் கோபால் முதற்கொண்டு. ஸோ இதுதான் ஃபேன்ஸ் கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.